ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அன்னையோடைய அனுகிரகத்தால் தான் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு அமைப்பு கிடைத்திருக்கிறது. கடந்த முறை பஞ்சமிக்கு நிறைய அன்னையோட பக்தர்கள் இந்த பஞ்சமியோட அன்னதானத்திற்கும் ஹோமத்திற்கும் அபிஷேகங்களுக்கும் உதவினார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த முறை பஞ்சமி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முழு பஞ்சமியாக வர்றது. இந்த பஞ்சமிக்கு அன்னதானம், ஹோமம், சிறப்பு அபிஷேகங்கள் நடக்க இருக்கிறது. இதுக்கு நீங்கள் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் உதவி செய்யலாம். இதில் நீங்களும் பங்கு கொள்ளலாம். அப்படி நீங்கள் பங்கு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. வாராகி அம்பாளுடைய தீட்சை மற்றும் வாராகி அம்மனுடைய உபதேச மந்திரம் பெறணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை பதிஞ்சுக்கோங்க. நன்றி.